சாராய கடையை ஒழிப்போம், கள்ளு கடையை திறப்போம் அப்படிங்கிற குரலுக்காக குரல் கொடுக்க இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாராயம் யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு 72 வயசு, நான் இன்னைக்கு வரைக்கும் டீ கூட சாப்பிட்டதில்லை. ஏன்னா நான் அதை விரும்பலை, டீயை விரும்பலை. அதுமாதிரி சாராயத்தை நீங்கள் விரும்பாதீங்க. இதில் கேட்குற மக்கள் அனைவருமே வந்து சாராயத்தினால என்ன நன்மை அதை பாருங்க. நரம்பு போயிடும், கிட்னி போயிடும், கண்ணு போயிடும், ஆண்மை போயிடும். என்ன சாராயம் குடிக்கிறீங்க? குழந்தை பிறக்கல. இப்போ நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது, நான் 9வது பையன் எங்கள் வீட்டில். சின்ன பையனாக இருக்கும்போது எல்லாம் தெருவுக்கு தெருவா சொல்லுவாங்க, அந்த முக்கோணம் போட்டு போட்டிருப்பாங்க, ரெண்டே குழந்தை போதும், ரெண்டே குழந்தை போதும் கெஞ்சுவாங்க. இப்போ ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னா 10 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்கன்னு ஹாஸ்பிட்டலில் கெஞ்சுறாங்க. ஏன்னா அந்த இருள் ஆண்மை இல்லாமல் போயிடுச்சு. இவர் குழந்தை கிடையாது, யார் எங்கேயோ ஒரு இடத்துல ஆண்மை அதை வாங்கி அதை வந்து செட் பண்ணி இவர் குழந்தைன்னு சொல்லி வெளியில் சொல்லிட்டு அலையிற மாதிரி ஒரு சூழ்நிலை. எனக்கு தெரிஞ்சு வந்து சாராயம் குடிப்பது விஷம் குடிப்பதற்கு சமம். என்னை பொறுத்த வரைக்கும் சாராயம் குடிப்பது விஷம் குடிப்பது சமம். எல்லா மெடிக்கல்லையும் விஷ பாட்டில் வச்சுருப்பாங்க, இந்த மூட்டை பூச்சி மருந்துன்னு எல்லா மெடிக்கல்லையும் வச்சுருப்பாங்க. ஆனால் யாரும் வாங்கி குடிக்கிறதே இல்லை, ஏன்னா உயிர் உடனே போயிடும் அப்படின்னு. ஆனால் அந்த சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க. அரசே சொல்லுது, இது வீட்டையும் நாட்டையும் கேடு, இது சாராயம் குடிக்கிறதுன்னு போடுது. ஆனால் எல்லாம் குடிக்கிறாங்க. என்னன்னா தன்னை மறப்பதற்காக குடிக்கிறாங்களாம். தன்னை மறப்பதற்கு குடிக்கணும்னா அதுக்கு இன்னொரு வேலை இருக்கு, தற்கொலை பண்ணிக்கலாம். ஒன்றும் தெரியவே தெரியாது யாருக்கும். ஏன் நீ குடிக்கணும், அந்த குடி எதுக்கு? நீங்க இன்னைக்கு குடிக்கிறதுனால அப்பா வந்து பையனை வெட்டுறான், பையன் வந்து அப்பா வெட்டுறான், பொண்டாட்டி வந்து புருஷனை கொல்றான். ஏன்னா எல்லாமே ஒன்னா குடிக்கிறாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ஒன்னா சேர்ந்து ஒரு வீட்டுல ஆணும் புருஷனும் செத்து போயிட்டான், பொண்டாட்டி செத்துப்பான். குழந்தைக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்துருக்காங்க, குழந்தை பையன் வெளியே போயிடுச்சான். இல்லை அதுக்கும் கொடுத்துருப்பாங்க, அதுவும் காலியா இருக்கும். சாராயங்க அவ்வளோ இதாகி போச்சு. ஏன்னா இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து யாராவது ஒரு 35 ஒரு 40 வயசு, அப்பதான் 40ல கூட குடிக்க மாட்டாங்க. ஒரு 50 வயசுல யாராவது குடிச்சிட்டு வந்தாக்க, ஒரு 51 வயசுல யாராவது வந்தா உடனே பனைமரத்தடியில போய் ஒளிஞ்சிக்குவான். ஏன்னா நம்ம ஊர்ல பனைமரம் தான் ஜாஸ்தி. ஓடி போவான், தப்ப தப்படி போய் பனைமரத்துல ஒளிஞ்சிக்குவான். என்னன்னா இல்லை இல்லை அண்ணன் வராரு அப்படிமா. இப்ப பாத்தீங்கன்னா 15 வயசு பையன் குடிச்சிட்டு ஒரே கலட்டா பண்றான். போலீஸ் அடிக்கிறான்யா, போலீஸ் அடிக்கிறான். போலீஸ் திருப்பி அடிச்சா என்ன ஆகும்? போலீஸ் இல்லைன்னா நாடு என்னத்துக்கு ஆகும்? சுடுகாடாயிரும், கல்லறை தான். அந்த போலீஸை ஒருத்தன் பலான்னு அடிக்கிறான். நேற்று யூடியூப்ல பாக்குறேன். அவனை என்ன பண்ணிருக்கணும்? அவன் தண்ணி அடிச்சானா அவனை போலீஸ் அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா?
இராணுவத்தையும் போலீஸையும் ஃபயர் சர்வீஸையும் துப்புரவு தொழிலாளி இவங்களெல்லாம் அடிச்சானா அவன் வந்து அவனுக்கு வந்து பெரிய தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாமே நம்ம யாருமே கிடையாது, நம்ம எல்லாம் இருக்கிறோம், அவங்க எல்லாம் கிடையாது, அவங்க இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு இருக்காங்க. அந்த போலீஸ் அத்தனை பேருக்கு ராயல் சொல்லிட்டுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ராயல் சொல்லிட்டு. ஏன்னா அந்த போலீஸ் இல்லைன்னா அந்த இடத்துல இப்படி நடக்க முடியாது. அதுக்கு போலீஸ் தேவை. அந்த போலீஸ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அந்த போலீஸை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. இன்னைக்கு 10 கோடி பேர் தமிழ்நாட்டுல, 1.75 லட்சம் போலீஸ். 10 கோடி எங்க இருக்கு, 1.75 லட்சம் எங்க இருக்கு? அவங்க எத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டி கொண்டு இருக்காங்க. அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்திருக்கு, இருந்தாலும் அவருக்கு பாதுகாப்புக்கு துப்பாக்கி கொடுத்திருக்காங்க. கொடுத்தா கூட அவரை ஸ்கெட்ச் போட்டு காலி பண்ணிட்டாங்க. ஒரு நல்ல மனிதர், தங்கமான மனிதர், எனக்கு நெருங்கிய நண்பர். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் சேஃபா இருக்கணும், நம்ம தான் பாத்துக்கணும். இப்ப நாங்கெல்லாம் கேட்போம், முன்னாடி வியாபாரிகளை வந்து அடிப்பானுங்க, எல்லாம் குடிச்சிட்டு வந்து வியாபாரிகளை தான் அடிப்பானுங்க. மொத்த அடி வியாபாரியை தான் அடிப்பானுங்க. நான் சொன்னேன், அப்ப சைலேந்திர பாபு அவர்கள் இருந்தாங்க, ஐயா எல்லா கடைக்காரங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க அப்படின்னு. பாத்தீங்கன்னா இப்ப பாம்பேல நினைக்கிறேன், ஒரு நகை கடையில ஒருத்தன் கொள்ளை அடிக்க போறான். அந்த சேட்டை எடுத்தான் டப்புன்னு சுட்டான், அவ்வளவுதான். ஒருத்தன் சுட்டு கீழே வந்தா பார்த்தா ஓடிட்டான். துப்பாக்கி வேணும், இது வேணும். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வாழ்றது அப்படி இருக்கும். காட்டுவாசியா முன்னாடி இருந்தோம், அப்போ வந்து அவங்களுக்குள்ள அடிச்சுக்குவாங்க, செத்துருவாங்க, எவன் பலசாலின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு நாகரிகமான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், நாகரிகமா இருக்கும் எல்லாரும். யார் கையிலையும் துப்பாக்கி வச்சுக்கூடாது, யாருக்கு வண்டியிலையும் ஆயுதம் வச்சுக்க கூடாது. நம்ம எல்லாரும் இல்லாம நம்ம தனியா தான் போறோம், ஆயுதம் இல்லாம போறோம். நம்ம தற்காப்புகளையே நம்ம கத்துக்கிறனால நம்ம போறோம். ஆனா இதெல்லாம் மீறி இந்த குடிக்கிறவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த போதையில அவன் என்ன செய்யறான்னு தெரியலையா என்னன்னு தெரியல. அவன் குறிக்கோள் ஒரு வெட்டணும், அவ்வளவுதான். என்ன சரி வெட்டிடுறான், அவ்வளவுதான். அவனை தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்றது? நல்லவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லவங்களுக்கு அரசே பார்த்து உங்களுக்கு ஒரு துப்பாக்கி கையில கொடுத்துடணும், சுடுறா நீ அப்படின்னு சொல்லி துப்பாக்கி கொடுத்துடணும். பாருங்க, தண்ணி அடிச்சிருக்கு போல, அது பாட்டில் கீழே விழுந்து போகுது. இப்ப கல்லு குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா எல்லாம் போதைனே வந்து அதுல உடன்பாடு எனக்கு கிடையாது, என்ன பொறுத்த வரைக்கும் கிடையாது. இருந்தாலும் அது வந்து ஏதோ ஒரு மரத்து பனக்கல்லை குடிச்சாக்க இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்லாம் சொல்றாங்க. நான் எங்க ஊர்ல பயணி குடிப்பேன் டெய்லி. எங்க வீட்டுல நிறைய மரம் இருக்கு, பனை மரம். அதனால பயணி இறக்கி குடிப்போம், கற்கண்டு காய்ப்போம், பனவளம் காய்ப்போம். அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. இப்போ கூட வந்தோடனே பயணி தரேன் நாங்கள், ஆனால் தரல. நான் அவளை பயணி தருவாங்கன்னு வந்து உட்காந்துருக்கேன், பயணி தரல. சரி பயணி குடிச்சிட்டு போகலாம், அன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 4-5 வருஷம் ஆச்சு ஊருக்கு போய். அப்போ பயணி குடிச்சது, அதனால பயணி இல்லைன்னு நினைச்சேன். அப்புறம் பயணி கிடைக்கும்னு நினைச்சாங்க. இருந்தாலும் இந்த போராட்டம் வந்து இதை நடத்துகிற முத்துக்குமார் ஐயா அண்ணாச்சி அவர்களுக்கும், அருண்குமார் அவர்களுக்கும், KC ராஜா, பிரகாஷ், பொன்னுசாமி, மற்ற அதில் முன்னோடியாக கலந்துக்கிட்டு அத்தனை பேருக்கும், எங்கள் அரிய நாடார் முத்து ரமேஷ் நாடார், எங்கள் அக்கா தானே, எங்கள் ராஜேஸ்வரி அக்கா, அதான் என் அக்கா, எனக்கு மகள் அநியாயமாக இருக்கு.
அநியாயம் இருக்கு எங்க மகள். ஓகே இருக்கட்டும், பரவாயில்ல, என்னோட சின்ன பொண்ணா இருக்கீங்க, ஓகே சந்தோஷம். ஆனா நான் வந்து இங்கேருந்து 10 கிலோமீட்டர் நிக்காம ஓடுவேன். என் பொண்ணு ஓடுமா என்னன்னு தெரியல. 10 கிலோமீட்டரு அப்படியே சரி வாங்க இப்போ முடிச்சோம்.
அப்படியே சட்டசபை முற்றுகையிடலாமா?
ஆ
அப்படியே சட்டசபை முற்றுகையிடலாமா?
ஓ அப்படியே ஆ இது எங்க தேவண்ணன் இருக்காரு, அவரு ரெடியா இருக்காரு.
முற்றுகையிட்டு போற சட்டசபை.
ஆனா நமக்கு என்னன்னா, இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி இருந்துச்சு. அப்போ வந்து சாராய கடை கிடையாது, நாடு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பழக்கருப்ப ஐயா பேசிட்டு போகும்போது சொன்னாங்க, இன்னைக்கு குழந்தை கிடையாது. ஏன்னா போதை தண்ணி அடிச்சு வந்து படுத்துடுறான், அவனால வேற எதுவும் முடியல, அதனால குழந்தை பிறக்கல. நல்லா இருந்தாக்க ஒரு வீட்டுல 10 குழந்தை இருக்கும். 10 குழந்தை இருந்தா 10ல 2 நாசமா போனாலும் 8 நல்லா இருக்கும், 8 குழந்தை நல்லா இருக்கும் இல்ல? அதனால இப்ப எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, சாராயம் குடிப்பதை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே எதிர்ப்போம். என்ன சொல்றீங்க? இந்தியாவே சாராயம் குடிப்பதை எதிர்ப்போம். அதாவது 10 கோடி பேர் தமிழ்நாட்டுல, கிட்டத்தட்ட 8 கோடி பேர் சாராயம் குடிப்பதா நம்ம அறிகிறோம். அந்த 8 கோடி பேர் குடும்பம் என்ன ஆகும்? ஒரு அம்மா சொல்லுது, போட்டால போட்டு டிவில நியூஸ் வரும், ஐயா நீங்க போறதுக்கு முன்னாடி ஏதாவது இன்சூரன்ஸ் பண்ணிக்க கூடாது ஐயா, நீங்க செத்தானைக்கு கடன் வாங்கிட்டு என் பையனை ஸ்கூல்ல சேர்த்துட்டேன், நீங்க குடிச்சிட்டு செத்துட்டீங்களே அப்படின்றாங்க. குடிச்சிட்டு செத்துட்டாக்க இந்த பொம்பளை என்ன பண்ணுவோம், அந்த குழந்தை என்ன பண்ணும்? குடிக்காதீங்க. தன் சுய ஒழுக்கட்டுப்பாடு இருந்தால் மட்டுமே வாழ முடியும். மற்றபடி நீங்க யார் வேணா என்ன வேணா கொடுப்பாங்க. பாம்பு ஓடிக்கிட்டு தான் இருக்கும், பாம்பை நம்ம பிடிச்சி சாவடிக்கிறோம், அதுக்காக பாம்பை கொத்தி உள்ள ஜாக்கெட்ல விட்டுக்கிறோம், அதெல்லாம் கிடையாது. அதனால குடிங்கிறது ஒரு பாம்புக்கு நிகரானது. அந்த பாம்பை அடிப்பதும் அணைப்பதும் நம்ம எண்ணம். ஆகவே குடியை அடிப்போம், குளத்தை அணைப்போம். நம்ம குடியை என்னைக்குமே எதிர்ப்போங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இந்த விழா நடத்துற அத்தனை பேருக்கும், விழாக்கு வந்திருக்க அத்தனை பேருக்கும் நன்றிகள், இந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இந்த எல்லா தாய்மார்களும் நல்லா இருங்க, எல்லா தந்தைமார்களும், நிறைய பேர் தாய்மார்கள் வந்திருக்கீங்க. எல்லாரும் வந்து குடியில கஷ்டப்பட்டவங்களா இல்ல குடிக்காம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா தெரியல. எல்லாரும் சொல்லி நான் வந்து எப்பவும் எல்லா இடத்துலயும் சொல்ற மாதிரி தான், இவர் வந்து ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்காங்க, ரொம்ப போராட்டம் பண்றாங்க. உங்க அளவுக்கு எனக்கு போராட்டம் பண்றது எனக்கு தெரியல. நான் சினிமாவில் விட்டீங்கன்னா சண்டை வேகமா போடுவேன், இதுல அப்படி போராட்டம் பண்ண முடியுமா தெரியல. எங்க அக்கா வராங்க, கல்லுக்கடை எதுக்குற ஒரு கவிதா அக்கா வராங்க, அவங்க நிச்சயமா வந்து பெருசா இருப்பாங்க, நான் கணிக்கலாம் நினைக்கிறேன். சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி சொல்லி வணக்கம் சொல்லிக்கிறேன் சார். நம்ம தமிழனா பிறந்து உலகத்துல புண்ணியம் சார். இந்த தமிழன் குடிச்சு கெட வேண்டாம், குடிக்காம இருங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பத்திரிகை மூலமாகவும் இங்க இருக்க நண்பர்கள் மூலமாகவும் அனைவர் மூலமாகவும், யாரு சாராயம் வித்தாலும் குடிக்காதீங்க. யாரு கள்ள சாராயம் வித்தாலும் சரி, நல்ல சாராயம் வித்தாலும் சரி, குடிக்காதீங்க. குடிக்க மாட்டோம் சொல்லுங்க, குடிக்க மாட்டோம். நம்ம எப்பவும் எதுக்காகவும் குடிக்க மாட்டோம். தண்ணி குடிப்போங்க, சாராயம் குடிக்க மாட்டோம்.
கள்ள சாராயம் குடிக்க மாட்டோம், சாராயம் குடிக்க மாட்டோம். நல்ல சாராயம் இல்ல, கள்ள சாராயம் இல்ல, சாராயம்னா அது ஒண்ணுதான். அதனால எதுவும் குடிக்க மாட்டோம்னு சொல்லிக்கொண்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.